இஸ்லாமிய பெருமக்கள் கடந்த ஒரு மாத காலமாக நோன்பிருந்து வந்த நிலையில் நேற்று மாலை பிறை தென்பட்டதாக தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்ததை தொடர்ந்து மார்ச் 31ஆம் நாளான இன்று தமிழ்நாடு முழுவதும் ரம்ஜான் சிறப்பு தொழுகைகளுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனிடையே விடுமுறை நாட்களிலும் தங்கள் குடும்பங்களை தவிர்த்துவிட்டு மக்களுக்காக பணி செய்து வருகிற காவலர்களை கண்ணியப்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் திரு சாதிக் பாட்ஷா ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலையத்தில் பணியில் இருந்த காவலர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து ரம்ஜான் பண்டிகையின் நினைவாக அசைவ உணவு வழங்கினார். அதோடு வர்த்தகர்கள் மற்றும் சகோதர சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் திரு சாதிக் பாட்ஷா தலைமையிலான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் அசைவ உணவு வழங்கினர். நம்மிடம் பேசிய அவர், சகோதர சக்திகளின் ஒற்றுமை இருக்கும் வரை தமிழ் மண்ணில் பிரிவினை சக்திகளின் சூழ்ச்சிகள் எடுபடப் போவதில்லை என்று கூறினார்.
ஒரு மாத காலம் நோன்பு இருந்து ரமலான் பண்டிகை கொண்டாடுவது மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. அரசு அலுவலர்கள், வர்த்தகர்கள் என்று மட்டும் அல்லாமல் சகோதர சமய நண்பர்களுடன் சேர்ந்து இந்த ரமலான் கொண்டாடுவது கூடுதல் மகிழ்ச்சியை தருகிறது. இப்படி இணைந்து கொண்டாடுவதால் சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் தமிழ் மண்ணில் பிரிவினை சக்திகளின் சூழ்ச்சிகள் ஒருபோதும் எடுபடப் போவதில்லை.
சகோதரத்துவத்தை மேலும் வலுப்படுத்திடும் வகையில் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகளின் செயற்பாட்டை மகிழ்வுடன் வரவேற்று நாமும் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.